வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்களுக்கும் அடிமட்ட தொண்டர்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த கட்சி வளர்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வன்னியர் சங்க காலத்திலிருந்து இன்னைக்கு வந்து நம்மளுக்குள்ளே இவ்வளோ ஒரு போராட்டமும் பகைமையும் தேவையா? இப்போ இதெல்லாம் பார்க்க போகும்போது நம்ம நமக்குள்ளேயே அடிச்சுக்கிறோம், அதையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பம் ஒரு குடும்பம் பிழைக்கிறதுக்காக நாம் ஏன்டா அடிச்சுட்டு சாகணும்? அப்படி வன்னியனுக்காகன்னு சொல்லியிருந்தா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றுபட்டிருக்கலாமே. ஏன் எல்லாத்துக்குமே ஆறு அறிவு தானே இருக்குது. ஒருத்தருக்கு சொல்லி கெடுக்கிறாங்க கெடுக்கிறான்னு சொல்கிறதுக்கு இவ்வளோ கட்டமைப்பு அமைக்க தெரிஞ்ச உனக்கு இன்னைக்கு என்ன? ஏன் மூணு அறிவு இருக்குதா, ரெண்டு அறிவு இருக்குதா? ஒருத்தன் சொல்லி எப்படி ஒருத்தன் கேட்க முடியும்? கேட்குற அளவுக்கு யாரும் யாரும் குழந்தைங்களும் இல்லை. அதனால் நம்ம சொந்தங்களே நாம்ளே ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்கிட்டு சாகணும், அதில் ஒரு குடும்பம் வாழணுன்னா அப்படி ஒரு ஜாதியோ சங்கமோ கட்சியோ நமக்கு தேவையே இல்லை. நம்ம சொந்தத்தை நாம்ளே கொன்னுக்கிட்டு நம்ம வளரணுங்கிறது, அதுக்காக நம்ம இத்தனை வருஷமாக உயிரை கொடுத்து சொந்த பணத்தில் செலவு பண்ணி இவ்வளோ தூரம் நம்ம மக்களுக்கு மக்கள்கிட்டலாம் கொண்டு போய் சேர்த்து இந்த கட்சியை வளர்த்து எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அது இன்னைக்கு மீண்டும் ஜீரோவில் நிற்கிது. பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே அடிச்சுக்கிட்டு ஒருத்தன் எஸ்பி ஆஃபீஸில் போய் கைது பண்ணுங்கிறான். யாரை யார் கைது பண்ண சொல்கிறது? இந்த வேறு கட்சிக்காரனும் வேறு சமுதாயத்துக்காரனும் அடித்தாவே வரமாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நமக்குள்ளேயே இவ்வளோ ஒரு போராட்டம் தேவையா? ம் யாராரோ வேறு கட்சியிலேருந்து முந்தானேத்து கட்சிக்கு வந்தவங்களாம் இன்றைக்கி கட்சி என்னதுங்கிற மாதிரி போயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து ஆரம்ப காலத்து வன்னியர் சங்க காலத்திலேருந்து சிறு வயதிலிருந்து நாங்கள் ஒரே கலர் ஒரே கட்சி, வேறு கலருக்கும் தெரியாது, வேறு கட்சியோடைய அடையாளமே எங்களுக்கு தெரியாத வளர்ந்த நாங்கள் ரொம்ப வருத்தம். இருந்தாலும் இனியும் இந்த வன்னியர் சங்கத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர்கள் நம்புவது முட்டாள்தனம் சொல்லி என்னுடைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன்.